கல்குவாரி, கிரசர் மற்றும் லாரி உரிமையாளர் சங்கம் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம். Krishnagiri மாவட்டத்தில் கிரசர், கல்குவாரி மற்றும் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பில் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் சூளகிரி அடுத்து கோனேரிப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலை அருகில் பந்தல் அமைத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். போராட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளான பழைய முறையான கனமீட்டர் முறையில் அமல்படுத்த வேண்டும், புதியதாக அமல்படுத்தியுள்ள கனிம நில வரியை ரத்து செய்ய வேண்டும் மற்றும் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ள இருபத்தி நான்கு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும், தவறினால் காலவரையற்ற போராட்டம் தொடரும் என சங்கத்தின் நிர்வாகி பரணிதரன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். தனியார் கிரசர், கல்குவாரிகள், லாரி உரிமையாளர்கள் போராட்டத்தால் கட்டுமான தொழிலுக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் நிலை உள்ளது.
இப்போ மெட்டீரியல் வெளியே சேல் பண்ண சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பழைய எம்கியூ பேஸ்லேயே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அதுக்காக நான் வேலை நிறுத்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு பூரா நடந்துட்டு இருக்கு இந்த போராட்டம்.
எத்தனை கம்பெனி தமிழ்நாடு ஃபுல்லாக
தமிழ்நாடு பூரா நடந்துட்டு இருக்கு.
எத்தனை கம்பெனி?
மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கலசம் பக்கம் வேலை நிறுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
தொழிலாளர்கள் எத்தனை பேர்?
தொழிலாளர்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. தமிழ்நாடு பூரா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் பேர் இருப்பாங்க.
இது குறித்து தமிழ்நாடு அரசுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, சென்னையில் நடந்துட்டு இருக்கு. தகவல் தெரியும், மினிஸ்டர் எல்லாமே தகவல் பேசியிருக்கோம்.
இப்போ நிறைய தொழில் பாதிக்குது. நீங்கள் அரசுக்கிட்ட வந்து ஏற்கனவே கோரிக்கை வச்சுருக்கிறீங்க. இருந்தாலும் வந்து ஆ
சார் மூணு கோரிக்கை வச்சிருக்கோங்க. அதாவது எங்களுக்கு பழைய மெட்ரிக் டன் முறை வேண்டாம், எம்கியூ பேசிஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி லேண்ட் பேரிங் டேக்ஸ் எங்கேயும் கிடையாது, எங்களுக்கும் வேண்டாம்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி ஆன்லைன் பர்மிட் இருக்குது, ஆன்லைன் பர்மிட் வேண்டாம், நார்மல் பர்மிட் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதான் சார் எங்களுக்கு கோரிக்கை.
இப்போ எவ்வளோ நாள் உங்களுடைய இது போராட்டம்?
சார் அரசுக்கு சிஎம் நாளைக்கு தகவல் தெரிய வரைக்கும் நாங்கள் போராட்டம் நடத்தலாம்.
செவி
இல்லை ஆன்லைன் ஆன்
மாண்பு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி தெரிவிக்கணும்னு சொல்லி.
சார் ஆன்லைன் பர்மிட்னால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா?
ஆன்லைன் பர்மிட்னால பார்த்தீங்கன்னா சார், அது இப்போ மெட்ரிக் டன் வந்ததுனால தான் சார் இப்போ அந்த பிரச்சனைலாம் வருதுங்க சார். முதல்ல எம்பி எம்கியூ பேஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. இப்போ ஆன்லைன் பர்மிட்னால அந்த பிரச்சனை வருதுங்க சார்.
இல்லை விலை ஏதாவது கூடுதல் ஆகுதுங்களா?
ஆமாங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முந்நூற்றம்பது ரூபா கட்டிட்டு இருந்தோம். இப்போ ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு யூனிட்டுக்கு நாங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கோம் சார். கவர்மெண்ட் கேட்குற மாதிரி இதெல்லாம் மக்கள் மேலே தான் சார் எல்லாமே போகுது.
இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் மேலே தான்.
மெட்டீரியல் விலை வந்து ஒரு டன்னுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே ரேட் ஏற மாதிரி இருக்கும்
இதெல்லாம் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க.
சார். அதெல்லாம் இல்லைங்க சார்.
ஆ
அதாவது அவங்க வரி ஏற்றிருக்காங்க. மற்ற மா மாவட்டத்தில் வரி இல்லை, எங்களுக்கு வந்து வரி மாநிலத்தில் வரி இல்லை, எங்களுக்கு வரி அதிகமாக போட்டிருக்காங்க, குறைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
மக்களுக்கு தான் இது பாதிப்பு வரும். அதனால தான்
ம் ஏதாவது முதலமைச்சரோ இல்லை அமைச்சரை பா சந்தித்து முறையிடதா ஏதாவது
ஓகே, நல்லா தூக்கு.
எங்கள் மாவட்ட நிர்வாகிகள் வந்து அமைச்சரை சந்திச்சிருக்காங்க சார். இன்னும் எதுவும் தகவல் வரலைங்க.
ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காருங்களா? இல்லை
இல்லை, பே பேச்சுவார்த்தை நடந்துட்டு.
ஓகே
சார், உங்க பேரு, பதவி?
சார், உங்கள்
சார், உங்கள் பேர்
என்னோட பேர் பரணிதரன் சார்,
என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
உறுப்பினர் தான் சார்.
உங்களுடைய இது போராட்டம்
சார், அரசுக்கு சிஎம் நாளைக்கு தகவல் தெரிய வரைக்கும் நாங்கள் போராட்டம் நடதான்
சரி.
இல்லை ஆன்லைன் ஆன்
மாண்பு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி தெரிவிக்கணும்னு சொல்லி.
சார் ஆன்லைன் பர்மிட்னால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா?
ஆன்லைன் பெர்மிட்னால பார்த்தீங்கன்னா சார், அது இப்போ மெட்ரிக் டன் வந்ததுனால தான் சார் இப்போ அந்த பிரச்சனைலாம் வருதுங்க சார். முதல்ல எம்பி எம்பி பேசுறதுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. இப்போ ஆன்லைன் பர்மிட்னால அந்த பிரச்சனை வருதுங்க சார்.
இல்லை விலை ஏதாவது கூடுதல் ஆகுதுங்களா?
ஒவ்வொரு இடத்துலையும் ஒரே
ஆமாங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முந்நூற்றம்பது ரூபா கட்டிட்டு இருந்தோம். இப்போ ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு யூனிட்டுக்கு நாங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கோம் சார். கவர்மெண்ட்டுக்கே கட்டுற மாதிரி.
மக்கள் மக்கள் தலையில மக்கள்
இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் மேலே தான்.
இதெல்லாம் மக்கள் மேலே தான் சார் எல்லாமே போகுது.
தலையில தான்
மெட்டீரியல் விலை வந்து ஒரு டன்னுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே ரேட் ஏற மாதிரி இருக்கும்
இதெல்லாம் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க.
சார். அதெல்லாம் இல்லைங்க சார்.
அப்படிலாம் அப்படிலாம் சொல்லிங்க.
அதாவது அவங்க வரி ஏற்றிருக்காங்க. மற்ற மா மாவட்டத்தில் வரி இல்லை, எங்களுக்கு வந்து வரி மாநிலத்தில் வரி இல்லை, எங்களுக்கு வரி அதிகமாக போட்டிருக்காங்க, குறைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
மாநிலத்தில் மக்களுக்கு தான் இது பாதிப்பு வரும். அதனால தான் மக்கள் மக்கள் காசு இருக்காது.
ம் ஏதாவது முதலமைச்சரோ இல்லை அமைச்சரை பா சந்தித்து முறையிடதா ஏதாவது
நல்லா தூக்கு.
எங்கள் மாவட்ட நிர்வாகிகள் வந்து அமைச்சரை சந்திச்சிருக்காங்க சார். இன்னும் எதுவும் தகவல் வரலைங்க.
ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காருங்களா? இல்லை
இல்லை இல்லை.
இல்லை, பே பேச்சுவார்த்தை நடந்துட்டு.
ஓகே
சார், உங்க பேரு, பதவி?
சார், உங்கள்.
சார், உங்கள் பேர்
என்னோட பேர் பரணிதரன் சார்.
என்ன பொறுப்பு?